டிஸ்கோ காஜா அவர்களே, நயீம் அவர்களே, திருக்குறள் அன்வர் பாச நேரத்தில் அனைவரின் மீதும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தநாள் விழா நாம் இன்று பதினைந்து நாளாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த மாதம் பிறந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷத்திற்கு முன்பு முன்பு பிறந்த நபிகள் நாயகத்தை இன்று உலக மக்கள் எல்லாம் இருநூறு கோடி மக்களுக்கு மேல் பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அவருடைய சிறந்த வழிகாட்டி, அவர் வாழ்வியல் முறை, அரசியல், இதையெல்லாம் பின்பற்றி நாம் இருநூறு கோடி உலகம் முழுவதும் இருநூறு கோடி மக்களுக்கு மேல் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அவருடைய சுன்னத்துகளையும் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், நான் ஒரு தாடி வச்சிருக்கேன், ஒரு தொப்பி போட்டிருக்கேன், இது சுன்னத். ஒரு ஜிப்பா போட்டிருக்கேன்னா சுன்னத். இப்போ காவல்துறை அதிகாரிகள்லாம் பார்த்தாங்கன்னா, என்னை எல்லாம் பார்த்தாங்கன்னா, இந்த பாய் தப்பு பண்ண மாட்டார், ஐந்து நேர தொழுகை, இந்த சுன்னத்தை நபிகள் நாயகத்தை வந்து பின்பற்றி வாழ்கிறாரு அப்படிங்கிறது தான் நம்மளுக்கெல்லாம் ஒரு பேர் இருக்கும். அந்த பேரை காப்பாற்றணும். நம்ம வந்து இன்னைக்கு வந்து அதுக்காக நாம் வந்து நம்மளுடைய குழந்தைகிட்ட வந்து நபிகள் நாயகர் போதனைகளை தினந்தோறும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்று சமூகத்தில் வந்து இன்னைக்கு வந்து போதை பொருட்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கேன்சர் மாதிரி இருக்கு. இதுலேயும் நம்ம தாய்மார்கள் எல்லாம் வந்து கட்டாயம் அந்த குழந்தைகள் எல்லாம் கவனம் செலுத்தி நம்ம குழந்தைகளை ஈருலகத்தில் வெற்றி பெற வேண்டும், இம்மையிலும் வெற்றி பெற வேண்டும், மறுமையிலும் வெற்றி பெற வேண்டும். அதற்காக இந்த தாய்மார்கள்லாம் வந்து அதுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். யார் ஒருவர் தனது தாயையும் தந்தையையும் மதிக்கிறாரோ அந்த அவன்தான் வந்து உலகத்தில் வந்து உயர்ந்தவனாக இருப்பான். யார் அவர்கள் தாயையும் தந்தையும் யார் வந்து மதிக்கலையோ அவங்களுக்கு வந்து முன்னேற்றமே கிடையாது. அதனால இந்த தன் குழந்தைகளை வந்து நீங்கள் நல்ல சொற்களை கொடுத்து அவர்களுக்கு கல்வி கொடுக்கணும். இன்னைக்கு வந்து தமிழக அரசு வந்து தமிழக அரசு எனக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து கோட்டை அமீர் மத நல்லிணக்கத்திற்கு பாடுபட்ட விருது கொடுத்தாங்க. இப்போ வந்து இருபத்தி நாலில் வந்து எனக்கு வந்து சிறுபான்மை ஆணைய உறுப்பினராக, தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினராக இப்போ நான் வந்து தமிழக முதலமைச்சரால் நியமிக்கப்பட்டிருக்கிறேன். இது எதற்காக சொல்கிறேன்னா, நாம் மக்கள் பணி செஞ்சோம்னா இந்த இந்த தமிழக அரசு நான் பணி செஞ்சதை பார்த்து எனக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கெல்லாம் பாருங்கள், ஜீவசாந்தி சலீமெல்லாம் இருக்காங்க. டெய்லி வந்து இப்போ கேட்டிங்கன்னு வைங்களேன், அவர் வந்து ஒரு ஆதரவற்ற உடல்களை ஐந்து உடல்களை அடக்கம் பண்ணிட்டு வந்திருப்பார். அபுதாகிர், செல்லப்பா இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சர்வீஸ், மக்கள் பணி. இதனால தான் அரசு வந்து எனக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்னு கொடுத்துருக்கு. இதில் வந்து தமிழ்நாடு அரசு வந்து பல்வேறு சிறுபான்மை மக்களுக்கு, இந்த அரசு வந்து பெரும்பான்மை மக்கள் தமிழ் சிறுபான்மை மக்கள் அனைத்துக்கான அரசாக இருந்தாலும் சிறுபான்மை மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள், அதே மாதிரி கல்வி உதவித்தொகை, பெண்களுக்கு தையல் மிஷினு, டாம்கோல வந்து கடன் உதவி, பல்வேறு திட்டங்களை வந்து இந்த சிறுபான்மை ஆணையம் வந்து இந்த அரசு வந்து நிறையா கொடுக்குறாங்க. அந்த சலுகைகளை எல்லாம் நம்ம படிக்க வைக்கணும். முதல் வந்து கல்வி. கல்வி வந்து நம்ம வந்து பெண்களுக்கு வந்து அதை வந்து உருவாக்கி கொடுக்கணும். ஆண்களுக்கு கல்வி, ஒரு சமூகம் கற்றுச்சுன்னா அந்த சமூகம் வந்து முன்னேறும். கல்வி யாருக்கிட்ட இல்லைன்னா அந்த சமூகம் வந்து இன்னொரு நூறு வருஷத்துக்கு பின்னாடி நம்ம போயிடுவோம். கல்வி கற்றாம இருந்ததுதான் உயர்ந்த நிலைக்கு வரும். அதுக்கு தமிழக அரசு கல்வி கடன், அதே மாதிரி காலேஜுக்கு போனாலும் இப்போ கூட இன்னைக்கு வந்து இந்த அரசு வந்து மாதம் மகளிருக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அதே மாதிரி காலேஜ் படிக்கிறவங்க, ஸ்கூல் படிக்கிறவங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அதே மாதிரி எல்லா மக்களுக்கும் தராங்க. சிறுபான்மை மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் எல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் வாங்கி நம்ம பெற்று நம்மளுடைய சமூகத்தை வந்து உயர்ந்த அந்தஸ்துக்கு கொண்டு போகணும்னு இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா தாய்மார்கள் இன்னைக்கு வந்து இந்த சிறு கடன் இருக்கு, இருபத்தஞ்சாயிரம் ரூபா தர்றாங்க. அதுக்கு ஒரு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபா கட்ட வேண்டியதில்லை. இந்த மாதிரி தையல் மிஷின் தர்றாங்க. நீங்கள் தையல் கற்றுக்கிட்டீங்கன்னா ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு குழுவாக இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்து பத்து மிஷின் கொடுத்து பல்வேறு சலுகைகளை வந்து தமிழக அரசு மிக சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் பயன்பெற்று நம்முடைய சமூகம் கல்வியில் உயர்ந்த வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும். இந்த சிறுபான்மை சமூகத்திற்கு வந்து மூணு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாங்க இல்லையா, அதனால கல்வியில வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் அடையாமல் இருக்கோம். இது எல்லாம் பயன்படுத்திக்கங்க. நீங்க கவுன்சிலிங்கில் நீங்க எல்லாம் போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய டிகிரி வரும். ஐஏஎஸ் ஆகுங்க, ஐபிஎஸ் ஆகுங்க, ஜட்ஜ் ஆகுங்க. அதிகாரம் நம்ம கையில் வரணும். அதுக்காக கல்வி முக்கியம். அதே மாதிரி பல்வேறு நலத்திட்டங்கள், இந்த திட்டங்களை எல்லாம் நீங்கள் பயன்படுத்தி பெண்களுக்கு கல்வி கற்றுக் கொடுங்க. இன்னைக்கு பாருங்க, மற்ற சமூகத்தில் வந்து ஐஏஎஸ் பெண்கள் எல்லாம் இருக்காங்க, நம்ம சமூகத்துல எல்லாம் இல்லாமல் இருக்காங்க. இதுக்கெல்லாம் இந்த தாய்மார்கள் எல்லாம் முயற்சி பண்ணுங்க. அதுக்கு தமிழக அரசு மிக சிறப்பான உதவி செய்து உங்களுக்கு எப்ப கேட்டாலும் நானும் வந்து உங்களுக்கு உதவி செய்வேன் என்று கூறி, எந்த நிமிடமும் என்னை அழைத்தால் நான் வந்து உங்களிடம் முன்னாடி வந்து உங்களுடைய குறைகளை தீர்ப்பேன் என்று கூறி, இந்த நேரத்தில் எனக்கு இந்த வாய்ப்பளித்த இந்த யூத் ஃபெடரேஷன் அவர்களுக்கும் ந- நண்பர்கள் அனைவருக்கும், என்எச் ரோடு நாகமோலா அவங்க அனைவருக்கும், இந்த கூட்டத்தில் இருக்கிற அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.